எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் சத்யபிரபு. இன்னைக்கு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தமான சொத்துக்களை, அதாவது அல்லாவின் பெயரால், பொதுவாக அல்லாவின் பெயரால் மக்களினுடைய வந்து நலனுக்காக கொடுக்கப்பட்ட வக்பு செய்யப்பட்ட அந்த வக்பு சொத்துக்களை வந்து கொள்ளையடிக்கிற நோக்கத்தோட இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக பாசிச அரசாங்கமானது வக்பு திருட்டு சட்டம் என்கின்ற வக்பு திருத்து சட்டத்தை வந்து என்ன பண்றான், கொண்டுட்டு வரான். இந்த சட்டத்தை ரத்து செய்ய கோரியும் இன்னைக்கு வந்து உலக அளவுல அதிக அளவுல எண்ணிக்கையில இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாட்டுல இந்தியாவும் ஒண்ணு. அப்படி இருந்தும் இன்னைக்கு இந்தியாவுல சட்டமன்றத்துல இருந்து பாராளுமன்றம் வரைக்கும் உரிய பிரதிநிதித்துவம் வந்து இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினரான இஸ்லாமிய மக்களுக்கு கிடைக்கல. அப்ப அப்படிப்பட்ட பிரதிநிதித்துவம் வந்து கண்டிப்பா எல்லா துறைகளையும் கிடைக்கணும், சட்டமன்றத்தில இருந்து நாடாளுமன்றம் வரைக்கும் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து வலியுறுத்தி வர ஜூலை மாசம் ஆறாம் தேதி மதுரையில மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக ஒரு பெரிய பேரணியும் அதனை தொடர்ந்து ஒரு பெரிய மாநாடும் நடக்க இருக்கு. நாம ஒடுக்கப்பட்ட சிறுபான்மையின இஸ்லாமிய மக்களுக்காக கண்டிப்பா நிக்கணும். நாம எல்லாரும் அந்த மாநாட்டிலையும் அந்த பேரணியிலும் கலந்துக்கணும். நன்றி, வணக்கம்.